வணக்கம் and welcome back to Human Expert Tamil. நம்ம Human Expert தமிழ்ல இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா anxiety. ஒருத்தவங்க வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தப்போ ஒருத்தவங்க வந்து சோஷியல் anxiety பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம anxiety பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம கூட இப்போ ராஜ்குமார் சைக்காலஜிக்கல் கவுன்சிலர் இருக்காரு. அவரு கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் anxiety பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ anxiety அப்படின்னா என்ன?
anxiety அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு நமக்கே தெரியாமல் ஒரு அதீதமான பீதி. அது எதுக்காக வருது அப்படிங்கிறது தெரியாது. எதுக்காக நம்ம பயப்படுறோம்? இப்போ நார்மலாக ஒருத்தவங்க வந்து அந்த விஷயத்தை பார்த்து பயப்படவே தேவையில்லை. பட் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அதீதமான பீதி, அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து anxiety அப்படிங்கிறது சொல்கிறோம். இந்த anxiety அப்படிங்கிறது எதுலேருந்து வருது அப்படின்னா, ரொம்ப சிவியரான பயங்கரமான அவங்கள பயமுறுத்துகிற மாதிரி நம்மளுடைய ஹியூமன் பிரெயினுக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ மனசளவில் வந்து இவ்வளோதான் ஒருத்தவங்களால தாங்க முடியும்னு இருக்கு. பட் அதை தாங்கிறதுக்கும் அப்பாற்பட்டு அவ்வளவு அதீதமான ஒரு அழுத்தத்தின் அடிப்படையில் ஒரு அழுத்தத்தில் ஒரு மனுஷன் தள்ளப்படும் போது இந்த anxiety அப்படிங்கிறது வருது. ஸோ that அது மூலமாக எல்லாத்த பார்த்தியுமே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்கிறதா இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
இந்த anxiety எந்த ஏஜ்ல வரும்?
இதுக்குன்னு டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ஏஜ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். முக்கியமாக வந்து ஒரு ட்ரமட்டிக்கான ஒரு சைல்டுஹுட்டை வந்து சந்திக்கக்கூடிய, மிக மோசமான ஒரு சைல்டுஹுட்டை சந்திக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் சிறு வயதுலேருந்து அந்த anxiety வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில குழந்தைகளுக்கு என்னதான் சைல்டுஹுட் நல்லா இருந்தாலும் ஜெனட்டிக்கலாகவும் இந்த anxiety டிசார்டருங்கிறது வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இந்த anxiety க்கு ஏதாவது டைப்ஸ் இருக்கா?
யா, தாராளமாக நிறைய டைப் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோபியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஃபோபியா அப்படிங்கிறது ஆன்சைட்டினுடைய முக்கியமான ஒரு டைப் தான். அதாவது பர்டிகுலரான ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறது, பர்டிகுலரான ஒரு பொருளை பார்த்து, ஒரு சிக்கன் ஃபோபியான்னு சொல்கிறாங்க, சிக்கன் பார்த்து பயப்படுறது. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் கண்டிஷன் பார்த்து பயப்படுறது. ஃபார் எக்ஸாம்பிள் நோமோஃபோபியான்னு சொல்லுவாங்க. அதாவது மொபைல் ஃபோன் இல்லாமல், நோ மொபைல் ஃபோன் ஃபோபியா. ஒரு மொபைல் ஃபோன் இல்லாமல் ஒரு குழந்தையை விட்டாலோ அல்லது ஒரு ஒரு ஹியூமனை விட்டாலே அது வந்து பயங்கரமாக பதற ஆரம்பிச்சிடும். மொபைல் ஃபோனுங்கிறது நம்மளுடைய ஹியூமனுடைய ஒரு பார்ட்டாக வந்து மாறிடுச்சு. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நோமோஃபோபியான்னு சொல்லணும். இந்த மாதிரி ஃபோபியா ஓரியன்டான விஷயங்கள். அதே மாதிரி இன்றைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு பேனிக் அட்டாக். திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரியே ஒருத்தவங்க வந்து அப்படியே பயங்கரமாக ட்ரௌசியாக விழுந்துடுறாங்க, கண்ணெல்லாம் மேலே போயிடுது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு ஆயிடுது. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அந்த பேனிக் அட்டாக்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி ஜென்ரலைஸ்டு anxiety டிசார்டர் இருக்குது, சோசியல் anxiety டிசார்டர் அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய விதமான anxiety ஓரியன்டான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. That's
இந்த சோஷியல் anxiety பத்தி கொஞ்சம் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
எஸ், சோசியல் anxiety பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த சமூகத்தை பற்றி, இந்த சமூகத்து மேலே இருக்க ஒரு அதீதமான ஒரு பயம். எப்போ ஒரு மனுஷனுக்கு இந்த சமூகத்தை பற்றி இந்த மாதிரி ஒரு அதீதமான ஒரு பீதிங்கிறது வருதோ அப்போ இருந்தே இந்த சோசியல் இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறதுங்கிறது அவனுக்கு பயங்கரமாக கம்மியாக ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் பல பேர் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோவர்ட்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்களுக்கு சோசியல் anxiety இருக்கும். அவங்க வெளியில் போய் அவங்களால பழக முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நார்மலாக ஒரு ஸ்விக்கி டெலிவரிக்கு கூட அவங்க போய் என்ன பண்ண முடியாதுன்னு சொன்னால் அந்த டெலிவரியை கூட அவங்க வாங்கிட்டு வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மனிதர்களை பற்றி அதீதமான ஒரு பயத்தினோட அடிப்படையில் வந்து அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் சோசியல் anxiety நம்ம சொல்கிறோம்.
இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் ஒரு anxiety இருக்குமா?
எஸ், தாராளமாக இருக்குது. ரிலேஷன்ஷிப் anxiety டிசார்டர்னே இருக்குது. அதீதமாக அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க மேக் பண்ணவே முடியாது. அவங்க அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை மேக் பண்ணாங்கனாலே ஓவர் கண்ட்ரோல் பண்ணி ஒரு மாதிரி ஆக்கி அதிகபட்சமாக அவங்களோட ரிலேஷன்ஷிப்பினுடைய அந்த ரிலேஷன்ஷிப்போட வாழ்வாதாரம் அப்படிங்கிறது அந்த ஆயுள் காலங்கிறது எவ்வளோ இருக்குன்னா ஒரு 2-3 நாள் தான் இருக்கும்.
ஒரு ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க, மூணாவது நாள் வந்து அதை பிரேக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையும் அவங்களால கான்க்ரீட்டாக இருக்கவே முடியாது. That's what we call the relationship anxiety டிசார்டர்னு சொல்கிறோம்.
இந்த anxiety யோட ரூட் ஆஃப் காஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் வந்து அவர்களால் தாங்க முடியாத ஒரு வலியை, அவங்களால தாங்க முடியாத ஒரு ரிஜெக்ஷனை, ஒரு பயங்கரமான ஒரு ஏமாற்றத்தை ஒரு பர்சன் வந்து அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னா அவர்களுக்குள்ள வந்து இந்த ஒரு பீதி அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருது. ஸோ that அதுக்கு சிமிலரான விஷயங்கள் எல்லாத்த பார்த்தும் அவங்க பயங்கரமாக வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. That's
இந்த anxiety யில் இந்த 333 மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ஸ்ல நிறைய வந்து நம்ம பார்க்குறோம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
333 மெத்தட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான மெத்தட். பட் எனக்கு ஒன்றும் அதில் பெரிய அளவில் ஒரு ஆச்சரியங்கள் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை, டு மேக் அஸ் ப்ரெசென்ட். நம்ம வந்து ஒரு ப்ரெசென்ட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. anxiety ங்கும் போது என்ன ஆகிடும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பயங்கரமான ஒரு நினைவடைகளுக்குள்ள மாட்டிக்கிறோம், பயங்கரமான ஒரு எமோஷனுக்குள்ள மாட்டிக்கிறோம், பயங்கரமாக என்னென்னமோ நமக்கு தோண ஆரம்பிச்சிருது. இல்லூஷனல் தாட்லாம் நமக்கு நம்மளால் வந்து நம்மளை பயமுறுத்துற மாதிரியான சம்மந்தம் இல்லாத தாட்ஸ் எல்லாம் நமக்கு தோண ஆரம்பிச்சிருது. அந்த தாட்ஸ்லேருந்து வெளில வரணும் அப்படிங்கிறதுக்காக அட் ப்ரெசென்ட்டில் நம்மளை நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 333 மெத்தட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த 333 அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூன்று விதமான விஷயங்கள் மூன்று வகையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வகையான விஷயங்கள் அப்படிங்கிறது அக்னாலேஜ் the matter. Acknowledge, நீங்கள் வந்து இங்கே இருக்கிறீங்க, இந்த விஷயத்தினால தான் உங்களுக்கு இதெல்லாம் நடக்குதுங்கிறத அக்னாலேஜ் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயத்தை அக்னாலேஜ் your body parts. ஏதாவது ஒரு மூணு விதமான விஷயங்களை உங்களுடைய பாடி பார்ட்ஸில் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னொரு அக்னாலேஜ் த சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் பாருங்கள், அதை ஃபீல் பண்ணுங்க. ஸோ அப்படி ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை லாஸ்ட் திங்க் அப்படிங்கிறது என்னன்னா we need to address. Okay, நம்ம வந்து இந்த மாதிரி எமோஷன்ல இருந்து இருக்கிறோம், ஸோ that நாம இந்த இடத்துல ப்ரெசென்ட்ல இருக்கோம், இந்த எமோஷன்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்னு அந்த எமோஷன்ல இருந்து வெளில வரதுக்கான டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது அதில் கிடைக்கும் அப்படிங்கிறது 333 அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு மெத்தட் தான். பட் பேனிக் அட்டாக் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் 333 மெத்தடுங்கிறது பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
இந்த பேனிக் அட்டாக் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பேனிக் அட்டாக்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை மேம். அதீதமான இந்த மாதிரி ஒரு சிவியர் ஸ்ட்ரெஸ்க்குள்ள நம்ம போகும்போது ஒரு நிமிஷம் நம்மளுடைய மைண்டே என்ன ஆயிடுதுன்னா ஒரு பேரலைஸ் ஆயிடுது. நம்மளுடைய பிரெயினே வந்து ஒரு பேரலைஸ் ஆயிடுது, அப்படியே ஒரு ஸ்டக் ஆயிடுது. அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாத அளவுக்கு ஆயிடுது. அப்போ நம்ம வந்து திடீர்னு பார்க்கும்பொழுது நம்ம இறந்துருவோமோ அப்படிங்கிற அதீதமான ஒரு ஃபியர் அப்படிங்கிறது நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். நமக்குள்ள ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி எல்லாமே அப்படியே ஸ்டன்னாக நிற்கிற மாதிரியான ஒரு பயம், அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றியான ஒரு அதீதமான ஒரு பயம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சோம். வர ஆரம்பிச்சோன்னே அப்படியே நம்ம அட்டாக் பண்ணுறோம், அட்டாக் ஆன மாதிரி வந்து அப்படியே நம்ம ஸ்டக்காகி நின்றுவோம். அது வந்து ஒரு கோல்டு ஃபியர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது அது அப்படியே வந்து நம்ம ஸ்டக்காகி நின்றோம், அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நம்ம நின்றோம். அந்த ஒரு கண்டிஷனாக தான் வந்து இந்த பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது சொல்கிறோம், which is very severe condition என்ன anxiety. That's matter.
anxiety க்கும் ஃபியருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
ஃபியர் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு நார்மலாக ஒரு விஷயத்தை பார்த்து எல்லாத்துக்கும் இயல்பாக நமக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு த்ரெட்டனாக ஃபீல் ஆகுது. அது நம்மளை அச்சுறுத்தக்கூடிய அளவில் இருக்குது, அது ஏதாவது நம்மளை செஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதை நம்ம அனலைஸ் பண்ணி நம்மளுடைய முன்னோர்களாக வச்சிருப்பாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் தீ அப்படின்னாலே சுடும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது தெரிஞ்சது. அப்போ தீயை பார்த்து பயப்படுறது அப்படிங்கிறது it's a normal fear. But தீக்கு சம்மந்தமே இல்லாத ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாம்பு பார்த்து நம்ம பயப்படலாம். பட் பாம்பு மாதிரி இருக்கிற ஒரு கயிறு, அது கயிறு நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை பார்த்து நம்ம பயப்படுறோம்னா that's what we call the anxiety. அதாவது பயப்படவே தேவையில்லாத விஷயங்களுக்கு தன்னுடைய எமோஷனல் கனெக்ஷன் மூலமாக அதெல்லாம் ரிமெம்பர் பண்ணுறதுனால அது மூலமாக அதை பயப்படுறது, பயப்பட தேவையில்லாத விஷயங்களுக்கு அதீதமாக பீதிக்குள்ளாகிறது தான் anxiety அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
இப்போ anxiety அதிகமாகும் போது மென்டலி டிசார்டரான விஷயங்கள் ஏதாவது நம்மளுக்குள்ள ஏற்படுமா?
மனநோய் வருமானு கேட்குறீங்க.
எஸ்.
ஓகே, anxiety மூலமாக டைரெக்டாக வந்து எந்த ஒரு மனநோயும் வருவது கிடையாது. ஏன்னா ஆன்சைட்டிங்கிறது ஒரு மனநோய் தான். அதனால் அது வந்து ஸ்கீசோஃபீனியா இந்த மாதிரியான ஒரு பைப்போலர் இந்த மாதிரியான ஒரு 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 பெரிய டிசார்டருக்கு அது ஒரு காரணமாக இருக்காது. பட் சில ரேரான கேசஸில் டிமென்ஷியான்னு சொல்லக்கூடிய ஒரு மனசிதைவு நோய்க்கு ஒரு குரானிக் கண்டிஷனாக இருக்கக்கூடிய ஆன்சைட்டிங்கிறது காரணமாகவும் இருக்குது. அது வந்து ரொம்ப கொஞ்சம் சிவியர், ஒரு ரொம்ப ரேரான கேசஸில் தான் அந்த மாதிரி வரும்.
இப்போ மென்டலி வீக்காக இருக்கவங்களுக்கு anxiety அதிகமாக வருமா?
எஸ், அது ரொம்ப முக்கியமானது. மென்டலி வீக்காக இருக்கிற அந்த கண்டிஷன் தான் anxiety வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்குது. சிறுவயதுலேருந்தே வந்து ஒரு பாதுகாக்கப்பட்டு எப்பயுமே அப்படியே பொத்தி பொத்தி வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கு anxiety வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர்கள் மென்டலி வீக்காக இருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணாத, சேலஞ்ச் பண்ணாத, ரிஸ்க் எடுக்காத அனைவருக்கும் anxiety வர்றதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நிறைய இருக்குது.
ஆன்சைட்டிக்கு இந்த ஓசிடிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
anxiety ஓசிடி அப்படிங்கிறது ஆன்சைட்டியில் ஒரு வகையான ஒரு விஷயம். அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவங்க ஏன் நினைக்கிறாங்கன்னா, இம்பர்ஃபெக்டான ஒரு விஷயத்து மேலே ஒரு anxiety இருக்கும். இம்பர்ஃபெக்டாக இருந்தால் அது வந்து த்ரெட்டன் ஆகுமோ, அது வந்து என்னை வந்து ஏதாவது பண்ணிடுமோ, அது வந்து எனக்குள்ள ஒரு நோயை வந்து ஏற்படுத்திடுமோ, அந்த மாதிரியான பலவிதமான பயத்தின் அடிப்படையில் அது அவங்களாலே ஃபீல் பண்ண முடியாது. ஆக்சுவலாக அதை ஃபீல் பண்ண முடியும், அவங்களால அதை சொல்ல முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக வரக்கூடியது ஓசிடி. ஓசிடிங்கிறது ஆன்சைட்டினுடைய ஒரு வகை தான்.
இப்போ ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்குறோம். பட் எந்த டெஸ்ட்டுமே நார்மலாக இருக்குது, நார்மல் ஆனால் இருந்தாலும் நம்மளுக்குள்ள இருக்க அந்த பயம் போகவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு பேர் சொமாட்டிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடல் ரீதியாக ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வலி இருக்கிறது போலவும், நமக்கு ஏதோ ஒன்று ஆயிட்டது போலவும், என்னதான் ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் இல்லை இல்லை உண்மையிலே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங் அப்படிங்கிறது, ஈவன் அந்த பெயின் வர்றதை கூட அவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி நினைப்பாங்க. எனக்கு ஆக்சுவலாக உண்மையிலே தலைவலிக்குன்னு நினைப்பாங்க. பட் மெடிக்கல் கண்டிஷனாக பார்த்தோன்னா அது தலைவலி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. மேட்டர். ஸோ அதை தான் வந்து சொமாட்டிக் டிசார்டர்னு சொல்கிறோம். அதுக்கும் ஆன்சைட்டிக்கும் வந்து ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அட் சேம் திங், நாம் வந்து ஏதாவது நமக்கு வந்து இறந்து போயிடுமோங்கிற பயம், நம்ம வந்து இறந்துருவோமோ, அந்த மெடிக்கலில் வந்து ஏதாவது ஒரு ஓரியன்டான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது மாட்டிக்குமோ, இந்த மாதிரியான பயங்கள் எல்லாமே வந்து anxiety ஓரியன்டாக வரக்கூடியது.
anxiety பொறுத்த வரைக்கும் ஏதாவது டேப்லெட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்குமா லைஃப் லாங்?
இந்த anxiety அப்படிங்கிறது உங்களுடைய ரொட்டீனை பயங்கரமாக பாதிக்கும் போது உங்களால் ரொட்டீன் எதுவுமே உங்களால் செய்ய முடியல, ஒரு அன்கண்ட்ரோல்டு எமோஷன், உங்களாலே உங்களோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நீங்களே என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறீங்கன்னா உங்களோட ரியாலிட்டி என்ன போயிட்டு இருக்குங்கிற விஷயத்தை எதுவுமே அப்சர்வ் பண்ண முடியாத அளவுக்கு அந்த எமோஷனுக்குள்ளேயே அந்த ட்ராப்லேயே நீங்கள் மாட்டிக்கிறீங்க, உங்களுக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் மெடிக்கேஷன் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கு ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட்டை போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தயவுசெய்து இதை பற்றி சும்மா வந்து பேசுகிறோம், அல்ல இந்த இன்னும் பல வித ஆயுர்வேத மருந்துகள்லாம் கொடுக்குறோம் அப்படி இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஈவன் மெடிக்கல் கவுன்சில் அப்ரூவ் பண்ண சித்தா டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஆட்கள்ட்டையும் நீங்கள் தாராளமாக போகலாம். அதுக்கு இன்றைக்கு வந்து அது ஓரியன்டாக போயிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் அலோபதி அப்படிங்கிறது ஒரு ரேப்பிடான ஒரு ரிலீஃபை கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம்.
நம்ம டேப்லெட்ஸ் எடுக்கும்போது எவ்வளோ நாள் எடுக்கிற மாதிரி இருக்கும் டேப்லெட்ஸ் பொறுத்த வரைக்கும்?
Depends upon the severity.
Okay,
உங்களால் வந்து உங்களுடைய மூட்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உங்களால் வந்து ப்ரெசென்ட்டில் உங்களால் ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய ரொட்டீன்ஸ் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியும். அப்போ அந்த லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களோட மெடிக்கேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சிக்கலாம். மீன்ஸ் நீங்கள் குறைக்க தேவையில்லை, உங்களுடைய சைக்காட்ரிஸ்ட் குறைப்பார், அவருடைய அட்வைஸ் படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சி இது பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இது ரொம்ப மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் அப்படிங்கிறது வந்து நம்மளால் சொல்ல முடியாது.
இந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கும் போது ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா? இப்போ நான் மேரேஜ் பண்ண போகிறேன், இந்த டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
என்றைக்குமே இந்த anxiety பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு மேரேஜ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய யார் உங்களுக்கு வரப்போகிறாங்களோ அவங்ககிட்ட உண்மையை சொல்கிறது ரொம்ப நல்லது. ஆன்சைட்டிங்கிறது எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று, இது எந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்கு இது வந்து அந்த ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோய் கிடையாது. ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிற இது ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மனநோய் தான். மேட்டர் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், அது வந்து மெடிசன் போட்டு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம், நம்ம ரொட்டீன் எல்லாத்தையும் நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை அப்படியே நம்மளுடைய ஸ்பௌஸை வரக்கூடிய ஆட்கள்கிட்ட ஓப்பனாக நம்ம சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி வந்து மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறீங்கனாலும் அதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லணும். அதே நேரத்தில் அது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க அவசியமும் நமக்கு தேவையில்லை.
இதுக்கு வந்து நம்ம இப்போ டேப்லெட்ஸ் பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் கவுன்சிலிங் அண்ட் தெரப்பிஸ், அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நம்ம என்ன மாதிரியான தெரப்பிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், இந்த கவுன்சிலிங்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
முக்கியமாக அந்த சிபிடின்னு சொல்லக்கூடிய காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படிங்கிற இந்த தெரப்பிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கவுன்சிலிங்லேயே. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுடைய காக்னிட்டிவ் பிஹேவியரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. மேக்ஸிமம் நீங்கள் ஆன்சைட்டியில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது எமோஷனல் பிஹேவியர் தான் அதிகமாக செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்களா ஏதாவது ஒன்று யோசிப்பீங்க, நீங்களா ஒன்று இது பண்ணிப்பீங்க, அதில் தான் வந்து எமோஷனல் ஓரியன்டாக நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த எமோஷனல் ஓரியன்டான அந்த பிஹேவியர்லேருந்து உங்களை வெளியில் கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக அறிவு சார்ந்த ஒரு பிஹேவியரில், காக்னிட்டிவ் ஓரியன்டான பிஹேவியரில் நாம நம்மளை ஆட்படுத்துறதுக்கு ஓரியன்டாக அந்த விஷயங்களை தான் நம்ம கவுன்சிலிங் ஓரியன்டாக அது செய்யறதுக்கான ஒரு விஷயம் தான் இது. இது கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரொஃபஷனல் எங்களை மாதிரி ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம இது பண்ணி கொடுக்கலாம். சொல்றது ஆன்லைன் மூலமாக அந்த விஷயங்களை பண்ணலாம். அப்படி பண்ணும்பொழுது ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மைல்டான anxiety இருந்ததுன்னா 3 மந்த்லேயே ரொம்ப கம்ப்ளீட்டாக அதுலேருந்து உங்களால் வெளியே வந்து முடியும். That's important thing. And ரெண்டாவது ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரேபிட் ஐ மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா இந்த rapid eye movement in the desensitization அந்த ப்ராக்ரஷன் அப்படிங்கிறது. அதில் என்ன அர்த்தம், அந்த அந்த ஒரு தெரப்பியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்கிறாங்கன்னா இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரொஃபஷனல் தெரப்பி. எப்படின்னா எந்த ஒரு anxiety அப்படிங்கிற விஷயம் எது மூலமாக நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க அதனுடைய ரூட் காசை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த சுச்சுவேஷன் மூலமாக இல்லை ஒரு நெருப்பு மூலமாக நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், அதனால தான் வந்து அந்த நெருப்பு பார்த்தோன்னே எனக்கு anxiety வருதுன்னா அப்போ அதை பற்றி நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனல் சைக்காலஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அதை பற்றி நினைக்க சொல்லுவாங்க.
அந்த எமோஷனுக்குள்ளே அவங்க நீங்கள் போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முழுக்க முழுக்க அந்த anxiety உங்களுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்க, அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கையை வந்து ஆட்டுவாங்க. ஸோ that நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி வச்சு அந்த கையை இப்படி ஆட்டுவாங்க. இப்படி ஆட்டும் போது என்ன அர்த்தம்னா இந்த கையையே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய அந்த ரேபிட் ஐ மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது இப்படி கண்ணை வந்து இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்த பேரலாக செய்கிறோம், அந்த எமோஷன்லேயே இருக்கிறோம். ஸோ that அந்த எமோஷனில் இருந்துக்கிட்டே சர்வைவ் ஆகி ப்ரெசென்ட்டில் இந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்டை நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்குள்ளே வந்து அவங்க கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது it will be a great thing. That is what we call the rapid eye movement, the desensitisation அந்த ரீப்ராக்ரஷன் சொல்லுவாங்க. அதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு செஞ்சு அதை டீசென்சிடைஸ் பண்ணுறோம். அந்த எமோஷனை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வெளியில் எடுத்து அது ஒரு ஹேப்பனிங், அது வந்து நடந்திருக்கு ஒரு காலத்தில், that's fine அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு, ஒரு மென்டல் கண்டிஷனுக்கு நாம் அந்த விஷயங்களை வந்து நம்ம கொண்டு வரோம். So it will be the ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு anxiety க்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தடும் கூட.
ஓகே, இந்த கவுன்சிலிங்கை பற்றி சொல்லுங்கள் சார். எவ்வளோ நாள் நம்ம கவுன்சிலிங் anxiety க்கு எடுக்கணும்? இந்த கவுன்சிலிங் மூலமாக நம்மளால க்யூர் ஆக முடியுமா?
anxiety பொறுத்த வரைக்கும் it's well treatable அப்படிங்கிறத சொல்ல முடியும். க்யூரபிள் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு இதை ட்ரீட் பண்ண முடியும். இந்த ட்ரீட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு, எது மூலமாக நமக்கு anxiety வருதுன்னா நமக்கு தெரியாமல் இருக்கும். எல்லாத்த பார்த்தும் பயந்துட்டு இருக்கும். ஓகே, அப்போ எந்த எது மூலமாக அது வருது, அது எந்த அளவுக்கு இருக்குது, அது நம்ம வந்து ரொம்ப மைல்டாக இருக்கா இல்லை ரொம்ப சிவியராக இருக்காங்கிற விஷயத்த முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்னாலே counselling will be the best. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சிபிடி மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு உங்களுடைய பிஹேவியருங்கிறது, உங்களுடைய எமோஷனுங்கிறது அது கோஆப்ரேட் பண்ணுதுங்கிறத பொறுத்து. உங்களோட எமோஷனுங்கிறது நல்லா கோஆப்ரேட் பண்ணுது, which means உங்களால் வந்து அதை காக்னிட்டிவாக நீங்கள் உங்களால் செய்ய முடியுது, காக்னிட்டிவ் பிஹேவியரை கான்ஸ்டன்ட்டாக உங்களால் செய்ய முடியுது. anxiety ஏ இருந்தாலும் எமோஷன்ஸே இருந்தாலும் நாங்கள் சொல்கிற விஷயத்தில் ஓரளவுக்கு நல்லா ஃபாலோ பண்ண முடியுது. உங்களுடைய செல்ஃப் எஸ்டீமை, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்க முடியுது. இந்த மாதிரி நல்லா ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதுல இருந்து சீக்கிரம் உங்களால் வெளியில் வந்துட முடியும். That's matter.
Okay, இந்த anxiety பொறுத்த வரைக்கும் ஹோம் ரெமெடி ஏதாவது இருக்கா? வீட்லேயே நான் வந்து ஏதாவது பண்ணி இந்த anxiety என்னால் குறைக்க முடியுமா?
இல்லை, இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது இல்லை, ஹோம் ரெமெடினா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு தலைவலிக்குது. ஸோ தலைவலிக்கிறனால ஒரு ஹோம் ரெமெடி அப்படிங்கிற விஷயத்தை வீட்டில் ஏதோ சம்திங் செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னா நமக்கு புரிய வருது. ஓகே, இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு சிம்பிளான ஒரு விஷயம் கிடையாது anxiety ங்கிறது. anxiety ங்கிறது ஃபர்ஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ that இப்போ எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நெருப்பு பார்த்து எனக்கு பயம் இருக்குன்னா நான் இப்போ ஸ்டார்டிங் வந்து என்ன பண்ணிக்கலாம், கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த நெருப்பை பார்த்தே நான் வந்து நிற்கலாமா? அப்படி நின்னா வந்து யாராவது ஒருத்தவங்க நான் ஒருவேளை ஃப்ரீஸ் ஆகிட்டேன்னு சொன்னால் எனக்கு பேனிக் அட்டாக் வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ யார் என்னை காப்பாற்றுவா? ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இதுக்கு ஹோம் ரெமெடி அப்படிங்கிற விஷயம் கிடையாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயம். We need to understand. இது வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷன் மூலமாக தான் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஹியூஜான எக்ஸ்பென்சஸ்லாம் கிடையாது. ரொம்ப லோ காஸ்ட்லேயே இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்க முடியும். ஸ்மார்ட்.
ஓகே சார், நிறைய பேர் வந்து இதுக்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் இதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்கள் சொல்யூஷன் சொல்லுங்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக என்ன சொல்கிறீங்க?
நிறைய வீடியோஸை பொறுத்த வரைக்கும் நானும் அந்த கமெண்ட்ஸ்லாம் வாசிக்கிறேன். ஸோ அதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஆடியன்ஸ் நீங்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணாமல் நம்ம ஏதோ போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கக்கூடாது. ஏதோ நமக்கு வந்து வியூஸ் நிறைய கிடைக்குங்கிறதுக்காக ஏதாவது வந்து ஒரு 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 மேஜிக் மாதிரி ஏதாவது நம்ம ஒன்று சொல்கிறோம், அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் சரியாயிரும் அப்படிங்கிறலாம் தயவுசெய்து வந்து அது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு விஷயங்கள். உண்மையிலேயே உங்களோட சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கான ஒரு கோப்பிங் மெக்கானிசம், உங்களுக்கு அந்த அளவுக்கு அதை கோப்பப் பண்ணுறது அளவுக்கான கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான சொல்யூஷனை வந்து சொல்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அது கவுன்சிலிங் வந்தால் தான் அதுக்கான சொல்யூஷனுங்கிறத பொறுத்த வரைக்கும். ஏன்னா இண்டிவிஜுவலாக அந்த கவுன்சிலிங் அந்த அந்த சொல்யூஷனுங்கிறது தேவைப்படுது. அதுக்காக இண்டிவிஜுவல் கவுன்சிலிங்கிறது தேவைப்படுது, வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு ஒரு சொல்யூஷனுங்கிறது எல்லாத்துக்குமே அது சரியாக இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? That's matter. Even நீங்கள் வேணால் டாக்டர்கிட்ட வேணால் கேட்டு பாருங்களேன். ஓகே, இப்போ கார்டியாலஜிஸ்ட் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் கேள்வி கேட்குறோம், சொல்லுங்கள் சார் எந்த மாத்திரை சாப்பிட்டா சரியா இருக்கும், இந்த விஷயத்துக்கு எந்த மாத்திரை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கண்டிஷனை பார்த்து அவங்களுடைய ஹார்ட் ரேட் எப்படி இருக்குது, அவங்களுக்கு இசிஜி எடுத்து அது மூலமாக அது எப்படி ரியாக்ட் பண்ணுது, ஒவ்வொருத்தவங்களுக்கு வேறு வேறு யூனிக்கான கண்டிஷன்ஸ் இருக்குது. அதை பார்த்து தான் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரியான மாத்திரைகள்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நாங்களும் அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள், அதுக்கேற்ற மாதிரியான கவுன்சிலிங்லாம் வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கொடுக்க முடியும். That's matter. Analyse பண்ணி சொல்கிறது தான் உங்களுக்கும் ரொம்ப ஒரு சரியான ஒரு ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். ஸோ அதுதான் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே, இந்த anxiety க்கு கண்டிப்பாக க்யூரபிள் தான்.
Yes, it's a well treatable. நல்லா ஒரு treat பண்ணி இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை வந்து வாழ்ந்துட முடியும் இந்த anxiety கூட.
Okay
Matter.
okay sir, thank you. இப்போ நிறைய விஷயங்கள் பற்றி anxiety பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம், இல்லை எனக்கு இந்த anxiety இந்த பிரச்சனை இருக்குது, ஆனால் இது ஒரு anxiety யாக இருக்குமானே எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை எனக்கு anxiety இருக்குது நான் எப்படி தான் மீள்றது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி கவுன்சிலிங் வரலாம். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.
Thank you so much.